அனைவருக்கும் வணக்கம். சத்தியவான் சாவித்திரி கதையில் யமன் தந்த வரங்கள் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். இதனுடைய விரிவாக்கம் வந்து சாந்தி அருணை யூடியூப் சேனலில் பாருங்கள். சார்ட்டில் ஷார்ட்டாக தான் போட முடியும். சாவித்திரி கதையை இப்போ பார்க்கலாம். யமதர்மன் சத்தியவான் உயிரை எடுத்துன்னு போகிறாரு. இது இப்போ தெரிஞ்சுட்டு சாவித்திரி கண்ணுக்கு தெரியுது. எடுத்துன்னு போகும்போது பின்னாடியே போகிறா சாவித்திரி. பின்னாடியே போகும்போது நீ ஏன் என் பின்னாடி வரேன்னு யமதர்மன் கேட்குறாரு. என் கணவர் ரெண்டு உயிரை திரும்பி எடுத்துன்னு போகிறதுக்கு தான் வரேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்திரி. ஒவ்வொரு லோகமாக கடந்து போயிட்டே இருக்கிறார் யமதர்மன். யமலோகம் வந்தது, வாசல் வரைக்கும் போயிட்டாங்க சாவித்திரி. அதுவரை எத்தனை லோகங்களை கடந்து வந்த சாவித்திரியை நினைத்து பிரமித்தான் யமதர்மன். இவ எப்படி இவ்வளோ தூரம் நம்ம வருது, நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியும், நாம் எப்படி இவ கண்ணுக்கு தெரிகிறோம் இப்படிலாம் யோசிச்சார். சரி, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. எனக்கு மூணு வரம் வேணும்னு கேட்குறாங்க சாவித்திரி. அது என்ன வரம்னு கேட்குறாரு. என்னுடைய கணவரும் மாமனாரும் மாமியாரும் தேசத்தை, ராஜாங்கத்தை, செல்வத்தை, கௌரவத்தெல்லாம் இழந்து நிற்கிறாங்க, அவையெல்லாம் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கணுன்றா. ததாஸ்து என்றான் யமன். ததாஸ்து என்றால் அப்படியே ஆகட்டும் என்று பொருள். அடுத்து மாமனார் மாமியாரின் பார்வை சரியாக வேண்டும் என்றால் அதற்கும் ததாஸ்து என்றார் யமன். மூன்றாவதாக எனக்கு உத்தமமான பிள்ளை வரம் வேண்டும் என்று கேட்குறாங்க சாவித்திரி. அதையும் தந்தன் ததாஸ்து என்றார். மூன்று வாரம் கொடுத்தேன்னு திரும்பி போ, யமலோகத்துக்குள்ளே நுழைய அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. நீங்கள் த இன்னும் வரமே தரல, இன்னொரு வாரம். மூன்றாவது வாரம் வந்து குழந்தை செல்வம் வேணும், என் கணவர் கொடுத்தா தானே எனக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும்னு கேட்குறாங்க சாவித்திரி.
என் கணவரின் உயிரை கொடுத்தால்தான் எனக்கு.
அவருடைய புத்திசாலித்தனத்தை உணர்ந்து அவர் உயிரை கொடுத்தார்.